2 ஏக்கர் 60 சென்ட் இடம் கொண்டாந்துருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். விலையை முதற்கொண்டு நான் எல்லா வீடியோலையும் விலையை சொல்லிடுறேன். ஆனால் நிறையா பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, விலையை சொல்லியா முதல்ல அப்படின்னு. நான் போடுற வீடியோவில் எல்லாத்துலேயும் விலையை சொல்லியிருக்கேன். நீங்கள் வேணாலும் டவுட்டாக இருந்தால் வீடியோவெல்லாம் போய் பாருங்கள். அதே மாதிரி தெளிவாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம போடுற எல்லாமே லோ பட்ஜெட். இப்போ வந்து எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி ஒரு லோ ப்ரைஸில் 2 ஏக்கர் 60 சென்ட் இடம் தான் கொண்டாந்துருக்கேன். மெயின் ரோட்லேருந்தே ஒரு 300 மீட்டர் தான் இந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இருந்து தார் ரோட்டுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு 300 மீட்டர் தான் போகணும். கோழி பண்ணை போடலாம், சூப்பர் இடம். அது போக தென்னந்தோப்பு, எலுமிச்சை, இந்த மாதிரி இடங்கள் இந்த மாதிரி இடத்துல போடலாம். ஏன்னா இது வந்து கரிசல் பூமி. கரிசல் பூமியில் வந்து தண்ணிச்சரம் எப்படின்னா மண் நல்ல ஈரப்பதம் எப்போவுமே இருக்கக்கூடிய ஒரு மண். இந்த மாதிரி ஈரப்பதத்துக்குள்ள மண்ணுக்கு வந்து தென்னந்தோப்பு, எலுமிச்செல்லாம் போட்டோன்னா சூப்பராக வரும். தார் ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட நீங்கள் வாங்கி போடுங்க. இனி வரும் காலங்களில் இந்த பட்ஜெட்டுக்கு இனிமேல் இந்த இடங்கள்லாம் எடுக்க முடியாது. வாங்கி போட்டிங்கன்னா ஒரு 2-3 வருஷம் போச்சுன்னா ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு கூட ஏக்கர் போகும். இடத்துல டவர் லைன், EB line எதுவுமே கிடையாது. ஒன்று போல் இடம் அம்சமாக இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க, பாருங்கள். பிடிச்ச ரேட்டு பேசலாம். பாதையோடு கொண்டாந்துருக்கேன். தார் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்ரு உள்ளே வந்தால் போதும். நம்ம பார்க்க வந்த இடம் எது தெரியுமா? இதுதான். 2 ஏக்கரு 60 செண்டு நல்லா க்ளீன் பண்ணி டோசரு வேலியாக இருந்துச்சு, வேலிக்காடாக இருந்தது. இந்த வேலியெல்லாம் ஒதுக்கி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வேலியெல்லாம் கம்ப்ளீட்டாக JCB வச்சு ஒதுக்கிட்டாங்க. இங்கேருந்து கழுகுமலை வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரும். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கே சரவணாபுரம் வில்லேஜில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து கழுகுமலை ஒரு 5 கிலோமீட்டர் தான் வரும். தூத்துக்குடி மாவட்டங்க, கயத்தார் தாலுகா. நல்லா கேட்டுக்கோங்க. இடத்த இன்னொரு முறை காமிச்சிரியா, இதுதான் இடம். நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு சீக்கிரம் வாங்க, பாருங்கள். பிடிச்சா பேசிக்கலாம். இந்த மாதிரி சின்ன இடங்கள் பெரும்பாலும் கிடைக்க மாட்டேங்கி. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கம்மியான இடங்கள் தான் கேட்கிங்க. அதே மாதிரி இடத்துல போரா கிணறா எதுவுமே கிடையாது. ஒரு சூப்பரான ஒரு நல்ல தரமான இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுன்னு கூட சொல்லலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் எடுத்து போடுங்க. பொட்டல் காடு தான். பொட்டல் காடுன்னு நினைக்காதீங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு எப்போ வேணாலும் இடத்துக்கு வேல்யூஷன் கூட தான் செய்யும். இடம் இருக்க இருக்க நமக்கு துட்டு தான். அதனால் எடுத்து போடுங்க. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். இந்த 2 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு ஒரு ஏக்கருக்கு வெறும் 6 லட்சம். ரேட்டு பேசலாம்.